YouTube சொந்தங்களுக்கு எம்ஜேவின் அன்பு வணக்கங்கள். இறால் பண்ணையிலேருந்து இறால் பிடிச்சி அதை பேக் பண்ணி மார்க்கெட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். அதை தான் வீடியோவாக பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். உலக அளவில் உணவோட தேவை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது, குறிப்பாக கடல் உணவுகள். இதை கருத்தில் கொண்டு இந்தியாவில் வெனாமிங்கிற ஒரு குறிப்பிட்ட இறால் வெரைட்டியை மட்டும் பண்ணை முறையில் வளர்த்து அதை வந்து உள்ளூர்லேயும் சந்தைப்படுத்தலாம், வெ வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணலாம்னு சொல்லிட்டு அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
இந்த ஒயிட் வெனாமி வகை இறால்களை கடல் நீர்லேயும் வளர்க்கலாம், அதே மாதிரி நன்னீர்லேயும் வளர்க்கலாம். இந்த ரெண்டு டைப் ஆஃப் வாட்டர்லேயும் இது வந்து நல்ல வளர்ச்சியை தரும். ஒரு இறால் வந்து முழுமையாக வளர்ச்சி அடைய தொண்ணூறு நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாள் வரை ஆகும். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இறால் பண்ணையில் நன்னீர் வளர்ப்பு முறையை தான் பயன்படுத்துகிறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இதில் வர்ற உபரி நீரை கூட இவங்க வந்து எங்கேயும் திறந்து விடுறதில்ல. அந்த உபரி நீர் வந்து அது வந்து நேரடியாக ஆவியாகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லா இடத்திலும் இறால் வளர்க்க முடியாது. ஒரு இறால் பண்ணை அமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட தட்பவெப்பநிலை, தண்ணீரின் தன்மை, அந்த மணல் வந்து இந்த இறால் வளர்ப்புக்கு உகந்ததா என எல்லாத்தையும் நம்ம வந்து சோதனை செஞ்சதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல நம்ம வந்து குளங்களை அமைத்து அதில் இறால் வளர்க்க முடியும். அரசு அங்கீகாரம் பெற்ற பண்ணைகள் இல்லை அப்படின்னா அரசு விவசாய பண்ணைகள்லேருந்து அந்த இறால் குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து முதல்ல ஒரு குளத்துல விடுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி வந்தோடனே மறுபடியும் அதுலேருந்து பிரித்து எடுத்து அருகில் இருக்கிற மற்ற குளங்களில் அப்படியே அந்த தேவைக்கேற்ற மாதிரி அந்த குவான்டிட்டியோட அதை பிரித்து பிரித்து விட்ருவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி இந்த பண்ணையில் ரெண்டு குளத்துல வளர்த்துட்டு வர இறால்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி எடுக்க போகிறாங்க. அதாவது இந்த ஒரு குளத்துல இருந்து கொஞ்சம் இறால்களை நம்ம எடுக்கிறது மூலயமா அந்த குளத்தோட டென்சிட்டியை நம்மளால் கம்மி பண்ண முடியும். அந்த மாதிரி டென்சிட்டியை கம்மி பண்ணும்போது அந்த இறாலோட வளர்ச்சி வந்து அதிகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு நல்ல குவாலிட்டியோட நம்ம எதிர்பார்த்த அந்த கரெக்டான அந்த டைமில் வந்து எதிர்பார்த்த வளர்ச்சியை அது நமக்கு தரும்.
தூரத்தில் நடந்து வர அந்த அண்ணா கிட்ட ஒரு வீச்சு வலை இருக்குது. அந்த வீச்சு வலையை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம இந்த இறால்களை பிடிக்க போகிறோம். பொதுவாக இறால் பண்ணைகளில் இறாலை பிடிக்கிறதுக்கு பெரிய மடி வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து இறாலோட டென்சிட்டி தான் கம்மி பண்ண போகிறோம். அதாவது கொஞ்சம் குவான்டிட்டி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு டன்னு கிட்ட தான் நம்ம பிடிக்க போகிறோம். அதனால அந்த பெரிய வலை நமக்கு தேவைப்படாது. இந்த வீச்சு வலையை வச்சே அந்த நம்ம எதிர்பார்த்த குவான்டிட்டியை வந்து நம்ம பிடிச்சிடலாம். இறால் பொதுவாக தண்ணீரோட கீழ்மட்டத்தில் வாழக்கூடியது. இப்போ நம்ம இந்த இறையை போடுறதுனால அது கீழ்மட்டத்துலேருந்து அந்த தண்ணீரோட மேல்மட்டத்துக்கு வந்து அந்த இறையை சாப்பிட்றதுக்கு வரும். அப்படி சாப்பிட்றதுக்கு வரும்போது நம்ம வந்து இந்த வீச்சு வலையை வீசினோம்னா அந்த இறால்களை வந்து எளிதாக பிடிச்சிடலாம். இந்த அண்ணா இப்போது வலையை வீசுறதுக்கு அதை வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த மின் மோட்டார் இந்த பண்ணையில் இருக்கிற அந்த தண்ணீரோட தட்ப வெப்பநிலையும் அதோட ஆக்சிஜனோட சுழற்சியையும் சீராக வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது.
இங்கே ஒரு பாண்டு இருக்கு.
இப்போ நாம் பிடிக்க போகிற அந்த இறால்களை ஏற்றிட்டு போகிறதுக்கான அந்த இன்சுலேட்டர் அந்த வண்டியே வந்துருச்சு. இப்போ வாங்க எப்படி அந்த இறாலை பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அண்ணே மெஸ் பிடிக்கிறதுக்கு
இந்த அண்ணா அப்படியே வலையை வீசின உடனே இறால்கள் வந்து அப்படியே சட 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 சடன்னு அடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து அந்த வலையில் வந்து உழுகிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி இறால்கள் வந்து அதில் வந்து வலையில் வந்து உளுந்த உடனே அந்த வலையோட அந்த சென்டர் முனையில் இருக்கிற அந்த கயிறை வந்து அப்படியே வந்து அந்த அண்ணா மெதுவாக அப்படியே இழுக்கும்போது அந்த வலை வந்து அப்படியே மேலே கிளம்பி வரும். அந்த ம வலை மேலே கிளம்பி வரும்போது அந்த இறால்கள் எல்லாமே அந்த வலையில் வந்து மாட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த வலையை மெதுவாக கரையை இழுத்து அந்த வலையிலேருந்து அந்த இறால்களை வந்து அப்படியே பிரித்து எடுத்து அங்கேருந்து ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு அந்த பேக்கிங் ஏரியாவுக்கு அதை வந்து இந்த ரெண்டு பேரும் கொண்டு வந்துடுவாங்க.
புரியுது புரியுது புரியுது.
கடல் இறால்களோட தேவையும் விலையும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்திய மீன் மார்க்கெட்டில் இந்த மாதிரியான வளர்ப்பு இறால்கள் பரவலாக காணப்படுது. மிக முக்கியமாக கடற்புறம் அல்லாத சிறு குறு பெருநகரங்களில் இந்த வகை இறால்கள் தான் அதிகமாக விற்பனைக்கு வருது.
இந்த மாதிரி பிடிக்கிற இறாலை வந்து பேக்கிங் ஏரியாவுக்கு கொண்டு வந்த உடனே அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ இறால்களை தனியாக எடுத்து அதோட கவுண்ட்டை வந்து செக் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி கவுண்டர் வந்து செக் பண்ணும்போது, அதாவது ஒரு கிலோவுக்கு எத்தனை இறால் நிற்குது, நூறு இறால் நிற்குதா, எண்பது இறால் நிற்குதா, அறுபது இறால் நிற்குதா, அந்த மாதிரி நம்ம வந்து கவுண்ட்டு நம்ம செக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ குவான்டிட்டி நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இறால் உயிரோடு இருக்கிறதுனால அதை பேக் பண்ணும்போது அது வந்து வெட்டி வெட்டி அந்த மணலில் வந்து விழுகும். அதை தவிர்க்கிறதுக்காக ரெண்டு மூணு பாக்ஸில் வந்து நல்ல தண்ணி ஊற்றி அதில் வந்து ஐஸ் கட்டிகளை உடச்சி போட்டு வச்சுருப்போம். இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரொம்பவும் அந்த தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற இந்த தண்ணியில் அந்த இறால்களை ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அந்த தண்ணிக்குள்ளே வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா அந்த இறால்கள் எல்லாமே ஒரு ஹைபர்னேஷன் பொசிஷனுக்கு போயிடும். அதாவது ஒரு மக மயக்க நிலைக்கு போயிடும். அந்த மாதிரி ஹைபர்னேஷன் பொசிஷன் போனதுக்கப்புறம் அந்த இறாலை நம்ம வந்து நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து எடையை போட்டு அதை நம்ம வந்து பேக் பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்கு நமக்கு ரொம்ப எளிதாக இருக்கும்.
அப்புறம் ஐயா ஷேர் பண்ணி போட்டுமா அப்படி
இதை எப்படி இது அக்காரம் இது ஒரு வாட்டி டேப் ஒரு வாட்டியை டேப் பண்ணிட்டு அப்படியே குடிக்கலாமா?
குடிக்கலாம். மினரல் வாட்டர் மினரல் வாட்டர் தான் ஊத்துருவான்.
சாமி தானே.
சாப்பாட்டு இடைவேளையா?
டைமிங்கு ரைமிங்லாம் இங்கே தான் கேட்கணும். ஈரல்
ஈரல் இது சாப்பிட்டா தான் உங்க ஈரலுக்கு நல்லது.
ஆ போதும், படிக்கிறேன். கொஞ்சம் படிக்கிறேன், கொஞ்சம் படிக்கிறேன். மசாலா இருக்கட்டும்.
சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த கூலிங் தண்ணியிலேருந்து இந்த இறால்களை எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுடுவோம். அந்த இறால் வச்சுருக்க அந்த ட்ரேலேருந்து தண்ணி வந்து முழுவதும் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பேக் பண்ணுற பாக்ஸில் அந்த உடச்சி வச்சுருக்க ஐஸை வந்து தேவைக்கேற்ற மாதிரி போட்டு அந்த ஒவ்வொரு பாக்ஸுக்கும் எவ்வளோ குவான்டிட்டி இறால் நம்ம பேக் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அந்த எடையை போட்டு கரெக்டாக அதை செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த இறாலை வந்து பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி வண்டிக்குள்ளே ஏற்றி அனுப்பிச்சிருவோம்.
இந்த பாக்ஸ்.